அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய பதிவுங்க. இன்று ஞாயிற்றுக்கிழமை பணத்தை ஈர்க்கும் நாளுங்க. மிகவும் அற்புதமான நாளுன்னு கூட சொல்லலாம். இன்று பார்த்தீங்கன்னா பணத்தை காந்தம் போல ஈர்க்கக்கூடிய எண்களுடைய சேர்க்கை இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான நம்பர். லட்சக்கணக்கான பேர் கிடையாதுங்க, கோடிக்கணக்கான பேர் பயன்படுத்தி பலனை கண்ட அற்புதமான நம்பர் இன்று இருக்குது. இதை தான் நீங்கள் கேட்க போகிறீங்க. எப்படி நான் சொல்லக்கூடிய முறையில் இதை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக இதை கேட்க கேட்க 8 திசைகளில் இருந்தும் பணம் உங்களை தேடி வரும். சப்போஸ் ஒரு அவசர தேவைக்காக பணம் தேவைப்பட்டாலும் அந்த பணமும் உங்களுக்கு கிடைக்கும். பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நம்பரை தான் இன்று நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நேற்று மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? நீங்கள் தூங்கும்போது உங்கள் தலைக்கடியில் இதை வச்சுட்டு தூங்குங்க, நிச்சயமாக பணம் உங்களை தேடி வரும்னு. அதை நம்பிக்கையோடு செஞ்சதின் மூலமாக ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 3000 பணம் வந்து அவங்க அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்னொரு சகோதரியும் இதை செஞ்சு அவங்களுக்கு 5000 ரூபாய் பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுங்கம்மா. இதே போல் உங்களுடைய பண தேவைகளும் பூர்த்தியாகும். நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், மிராக்கல் நம்பர்ஸு நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யும். அதே போல் தான் இன்றைக்கும் நம்மளுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண தடைகளை முழுவதும் நீக்கக்கூடியது. நீங்கள் வெளியில் கொடுத்த பணம் உங்களை தேடி வரணும், கடனாக கொடுக்க, அதாவது கடன் கொடுக்க வேண்டிய தொகை உங்களுக்கு வேண்டும், இல்லை அவசர சூழ்நிலைக்காக பணம் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இன்று இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சப்போஸ் 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும், பிஸ்னஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி தினம் தினம் ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்ககிட்ட இருந்து கொண்டே இருக்கணும். உங்கள் கையில், உங்கள் பர்ஸில், உங்களுடைய பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, உங்களுடைய கேஷ் பாக்ஸ்லேயும் பணம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைய நாளை தவற விடாதீங்க. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா பணத்தை அபரிவிதமாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பர் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான நம்பர். பல லட்சம் பேருடைய வாழ்க்கையில் பண தேவையை பூர்த்தி செய்தது. நீங்கள் நம்பிக்கையோடு இந்த நம்பரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பண தேவைகளை இது பூர்த்தி செய்யும். இன்று இந்த நம்பர் வந்திருக்கிறது கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 22/12/2024ங்க. இந்த 22 அப்படின்றத கூட்டினீங்கன்னா 4 வரும். இந்த 12ன்றதை கூட்டினீங்கன்னா 1 + 2 = 3, கடைசியில் 2 வந்திருக்கு. 432. இந்த 432 அப்படின்ற நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை தரக்கூடியது, பணத்தையும் செல்வத்தையும் காந்தம் போல ஈர்த்து வந்து தரக்கூடியது. இதை நீங்கள் காதால் கேட்டாலும் சரி, கையால் எழுதினாலும் சரி, இன்றைய தினத்தில் இந்த நம்பரை எந்த அளவுக்கு அதிகப்படியாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உடனடியான பலனை கொடுக்கக்கூடியது. நான் ஏற்கனவே சொன்னது போல் அர்ஜென்ட்டாக மணி வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். பணம் உங்ககிட்ட எப்பொழுதும் இருக்கணும் அப்படின்னாலுமே நான் சொல்லக்கூடிய இந்த 3 மெத்தடை மட்டும் இன்றைக்கி ஃபாலோ பண்ணி பாருங்கள். பூஜை கிடையாது, மந்திரம் கிடையாது, விரதம் கிடையாது, எதுவுமே கிடையாது, ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் தாராளமாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். அதே போல் மாதவிடாய் காலமாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டும் என்றாலும் தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து விட்டு மற்ற நேரத்தில் நிச்சயமாக இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைகளில், அதாவது உங்கள் உடம்புல லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது கையாக இருக்கலாம் காலாக இருக்கலாம், யாருக்குமே தெரியக்கூடாது. சீக்ரெட்டாக இந்த நம்பரை நீங்கள் எழுதி வைக்கணும். என்ன எழுதிருக்கீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு நீங்கள் அந்த நம்பரை எழுதாமல் உங்களுடைய காலில் தொடைப்பகுதியில் கூட இந்த நம்பரை நீங்கள் எழுதலாம். அதே போல் வாட்ச் கட்டுறீங்க பாருங்கள், அந்த இடத்துல சின்னதாக இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல 432 Hz அப்படின்ற நம்பரை எழுத போகிறீங்க. க்ரீனு இல்லைன்னா ரெட்டு, இது ரெண்டு இல்லைன்னா ப்ளூ கலர் பெண்ணால் 432 Hz அப்படின்ற நம்பரை எழுதுங்க. இந்த முழுக்க உங்கள் உடம்புல இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் உங்களுடைய ரியல் நேம் எழுதிக்கோங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சுன்னா அதுவுமே எழுதலாம். அப்படி எழுதிட்டு உங்களுக்கு சப்போஸ் ஒரு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுதுன்னா அந்த ஒரு அமௌண்ட்டை அந்த பேப்பர் கீழே உங்கள் பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கு கீழே உங்களுக்கு தேவையான பணத்தை எழுதிட்டு கீழே இந்த நம்பர் எழுதுங்க. 432 Hz அப்படின்ற நம்பரை எழுதுங்க. இப்படி எழுதி இதை மடித்து உங்களுடைய பர்ஸ்லேயும் நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவசர பணம் தேவைப்பட்டாலும் சரி, 24 ஹவர்ஸும் பணம் உங்களை தேடி வரணும்னா, அதாவது ஒயிட் கலர் பேப்பரோ இல்லை ரூல்டோ அன்ரூல்டோ டைரி நோட்டு எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைய தினத்தில் உங்களால் இந்த நம்பரை எத்தனை முறை எழுத முடியுமோ, சப்போஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அந்த அமௌண்ட்டை அந்த நோட்டில், அதாவது உங்கள் பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கு கீழே உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டு. சப்போஸ் அர்ஜென்ட்டாக பணம் தேவையில்லை அப்படின்றவங்க 24 மணி நேரமும் என்னுடைய கைகளில் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு எழுதிட்டு அந்த பேஜ் முழுக்க உங்களால் எவ்வளோ முறை எழுத முடியுதோ 432 Hz 432 Hz அப்படின்ற இந்த நம்பரை இந்த நாளில் எத்தனை முறை எழுத முடியுதோ எழுதுங்க. முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு நான் கேட்ட பணமும் கிடைக்கும். 24 மணி நேரமும் பணம் கண்டிப்பாக என்னை தேடி வரும். இந்த நம்பரை நான் இன்று யூஸ் பண்ணுவதன் மூலமாக பிரபஞ்சம் நான் கேட்டதை கொடுத்தே தீரும் அப்படின்னு ஒரு சங்கல்பத்தை மனசில் நினச்சிட்டு பாசிட்டிவான திங்கிங், அதாவது நீங்கள் எழுதும்போதே நீங்கள் கேட்ட பணம் உங்கள் கையில் வந்துட்ட மாதிரி அப்படி ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. 24 மணி நேரமும் நீங்கள் பணத்தை எண்ணிகிட்டே இருக்கீங்க, பணத்தை பர்ஸில் வைக்கிறீங்க, பீரோவில் வைக்கிறீங்க, இது போல் ஒரு இமேஜினேஷன் பண்ணிவிட்டு அந்த நம்பரை நீங்கள் எழுதும்போது உங்கள் வாழ்க்கையில் பண தேவையை கண்டிப்பாக பூர்த்தி செய்யும். அதே போல் பார்த்தீங்கன்னா, இன்று உங்களால் இந்த ஒரு மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ண முடியல, நேரம் இல்லை அப்படின்னாலுமே எல்லாருடைய கையிலையும் ஃபோன் இருக்கும். ஃபோன் இல்லாமல் நம்ம ஒரு அரை மணி நேரம் கூட இருக்க மாட்டோம். ஃபோன் நம்ம கையில் இருக்கும். யூடியூப்பில் போய் நீங்கள் சர்ச்சில் 432 Hz angel number அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த ஏஞ்சல் நம்பரோட மியூசிக் வரும். நிறைய மியூசிக் இதை பற்றி கொடுத்துருக்காங்க. அந்த மியூசிக்கை நீங்கள் இன்று முழுக்க கேட்டுக்கொண்டே இருக்கும்போதும் 8 திசைகளில் இருந்தும் இதை கேட்க கேட்க பணத்தை ஈர்த்து வந்து தரும். அதனால் இது எதுவுமே செய்ய முடியலனாலும் நான் சொன்ன இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய மியூசிக் இருக்குது. 432 ஹர்ட்ஸுன்ற மியூசிக் நிறைய இருக்குது. அதை இன்றைய தினத்தில் மறக்காமல் கேளுங்க. அதை டெய்லியுமே நீங்கள் கேட்டுகிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புத பலனை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். டெய்லி முடியலனாலும் இன்றைய தினத்தை மறக்காமல் பயன்படுத்தி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் நோட்டில் எழுதிருக்கீங்க இல்லையா நம்பர், அதை நீங்கள் எரிக்கணுமோ தூக்கி போடணும்லாம் அவசியமே கிடையாதுங்க. கேஷ் பாக்ஸில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம். பணத்தை நீங்கள் எங்கே எடுத்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல அந்த நோட்டையோ பேப்பரையோ கண்டிப்பாக வச்சிடலாம். அதை தூக்கி போடணும்லாம் அவசியம் கிடையாது. அது உங்களிடம் இருக்கும்போது பணத்தை காந்தம் போல ஈர்த்து வந்து தரும். அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.